கரூரில் டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு உரிய தொகையை வழங்கிட வலியுறுத்தி கிராம நிர்வாக அலுவலர்கள் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். கரூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் வளாகத்தில் கரூர் வட்டார தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் டிஜிட்டல் கிராஃபே சர்வே பணிக்கு உரிய தொகை வழங்கிட வேண்டும். தற்போது தமிழக அரசானது எத்தனை உட்பிரிவுகள் இருந்தாலும் ஒரே சர்வே எண்ணுக்கு பத்து ரூபாய் மட்டுமே வழங்கி வருகிறது. அதனை மாற்றி ஒவ்வொரு உட்பிரிவுக்கும் உரிய தொகை வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம் மாவட்ட தலைவர் நாகமணிகண்டன் தலைமையில் மாநில தலைவர் அழகிரிசாமி, மாவட்ட செயலாளர் பிரபு முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் எண்பதற்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷம் எழுப்பினர்.